ஆனா இன்றைக்கு மனித சமூகத்துக்கு தேவையான ஆழமான சில செய்திகளை ரொம்ப அழகா அடுக்கி சொன்னாங்க. அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்து, பாராட்டு. இப்போ நம்முடைய நகைச்சுவை இமயம் என்று கொண்டாடப்படுகிற புலவர் திலகம் புலவர் ராமலிங்கம் ஐயா அவர்கள் உரையாற்றுவதற்கு வருகிறார்.
ரொம்ப அழகாக பேசினாங்க சாந்தாமணி அம்மா. நானும் ரொம்ப ரசித்து ரசித்து கேட்டேன். எவ்வளோ கருத்துக்களை தானமாக கொடுத்துருக்காங்க. ஏழரைன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? தான் வீட்டுக்காரரை ஏழரைன்னு அந்த அம்மா வாய் நிறைய சொல்றதுக்கு அந்த மனுஷன் தவம் பண்ணி இருக்கணும்யா. இந்த தவம்னாக்கா அந்த காட்டில் மரத்தங்கீழ புத்து வளர்த்து அப்படி உட்கார்றது தவம்னு நாங்கள் சொல்ல வரல. மானிடராய் பிறப்பது தவம் நாங்க இல்லைங்களா? மருத்துவராவது மாதவம். மானிடராய் பிறப்பது தவம், மருத்துவராவது மாதவம். மற்ற படிப்புகளை விட மருத்துவ படிப்பே ஒரு தவம் பண்ணவர்களால் தான் படிக்க முடியும்ன்றதுதான் மருத்துவ படிப்பினுடைய வரலாறு. எல்லாம் மருத்துவர்கள் தானே, பல பேர் இருக்கீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க சார். 4 வருஷம் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வெளியில் வந்தான்னா 1 லட்சம் 1.5 லட்சம் சம்பாதிக்க போயிடலாம். 8 ஆண்டுகள் படித்து வாழ்க்கையில தொலைத்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? திருமணம் ஆகாத மருத்துவர்கள் எத்தனை பேர் இன்னும் இருக்காங்க? அதனால தான் சொல்றேன், மருத்துவர் படிப்பு என்பதே ஒரு தவம், சாதாரணமான படிப்பு அல்ல அந்த படிப்பு. அதையும் படித்து உயிர்களை நேசிக்கிற செயல் இருக்கிறதே, அதுதான் மிகப்பெரிய தவம். ஒரு மருத்துவருக்கு அந்த தவ உணர்வு இருந்தால்தான் அந்த சிறப்பான செயலை செய்ய முடியும். அன்பானவர்களே, இஸ்லாம் மார்க்கம் 5 கடமைகளை வலியுறுத்துகிறது. எனக்கு அடுத்தது வர்றதுனால சொல்றேன்.
ஓ,
இப்போ அந்த அம்மா இணை இயக்குனராக தமிழர்களே பெருமைப்படுகிற அளவிற்கு ஒரு தமிழ் துறைக்கு இயக்குனர் ஆகியிருக்காங்க. இது பெரிய சிறப்பு. இஸ்லாத் வலியுறுத்துகிற இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தில் 5 கடமைகள், அதுல 4வது கடமை தான் தானம். பெருமானார் நபிகள் நாயகம் என்ன சொல்லுகிறார்? அந்த தானத்தை கூட தவமாக செய்ய வேண்டும் என்று தான் சொல்லுகிறார். அதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். தவம் என்பது ஒழுக்கத்தின் அடிப்படையில் வருவது, தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வதிலே வருவது. சொல்ல போனால் தானம் மற்றவரை சார்ந்து, பிறரை சார்ந்தது, தவம் தன்னை சார்ந்தது.
ஒருத்தனுக்கு ரத்தம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு அவசர தேவைக்கு நம்ம அறிவிப்பு கொடுத்து விட்ட பிறகு கொடுக்கிறேன்னு ஒருத்தன் வந்தாலும் கூட கொடுக்க முடியாத சூழ்நிலையில் அவன் இருக்கிறான்னா மருத்துவர் மறுக்கிறார். இந்த ரத்தம் இந்த குரூப் தான், பட் இது சேராது. ஏன் தெரியுமா? உங்க ரத்தத்துல ஆல்கஹால் இருக்கிறதுனால இது இப்பொழுது எடுத்து எங்களால் பயன்படுத்த முடியாது என்று மறுக்கப்படுகிற போது அங்கதான் ஒரு மனிதன் சுய ஒழுக்கத்தில் இருந்திருந்தால் அது கூட அந்த ரத்தம் அவனுக்கு அந்த அவசர தேவைக்கு உயிர் காக்கும் மருந்தாக மாறி இருக்கும் என்றால் அதை அவன் செய்ய தவறியதனால் தான் அதுதான் தவம்னு நாங்க சொல்றோம். அதுதான் தவம். உட்கார்ந்துட்டு கண்ணை மூடிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற இடத்த விட்டு எழுந்திருக்க யாருக்கும் பயன்படாம உட்காந்துக்கிறது தவம் இல்லை. அதை எடுத்து தவம் செய்வார் தம் கருமம் செய்வார்னு திருவள்ளுவர் சொல்றார். என்னுடைய கடமைகளை நான் சரியாக செய்தாலே அதுதான் தவம். உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உருன்னார் இல்லையா? அப்போ தானம் தவம் இரண்டும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்றுதான். நான் இப்படி சொல்ல ஆசைப்படுகிறேன் மாண்புமிகு நீதியரசர் அவர்களே, இயற்கையினுடைய இறைவனுடைய படைப்பிலே பல ரகசியங்கள், பல அதிசயங்கள். ஒருவேளை நான் நினைப்பது சரியாக இருந்தால் அப்படியே விடலாம், தவறாக இருக்குமானால் நீதியரசர் அவர்கள் அதுக்கு மாற்று கருத்து சொன்னால் கூட அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். இப்போ ஒவ்வொரு உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 800 கோடி மக்கள் இருக்கிறார்கள். 800 கோடி மக்களுடைய கைரேகை ஒருவருக்கு ஒருவர் பொருந்துவதில்லை. சொத்தை தீர்மானிப்பதற்கு இந்த கைரேகையைத்தான் நாம் அங்கே பத்திரத்தில் பதிவு செய்கிறோம். காரணம், புறம் சார்ந்த பொருள் சார்ந்த ஒன்றை ஒருவனுக்கு ஒருவன் ஏமாற்றாமல் அவரவன் பொருளை அவரவன் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று பிறக்கிற குழந்தைக்கு கூட கைரேகை மாறுபட்டுத்தான் இருக்கும் என்றால், உள்ளுக்குள்ளே இருக்கிற கிட்னி ஆகட்டும், லிவராகட்டும், கல்லீராகட்டும், கணையமாகட்டும், ஹார்ட் ஆகட்டும், அத்தனை உறுப்புகளையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் எல்லா மானுடத்துக்கும் ஒன்று போல் உள்ளே வைத்திருக்கிறானே அந்த இறைவனுடைய ஆற்றலுடைய மகத்துவம் என்னவென்று நான் நினைக்கிறேன் தெரியுமா? ஒருவனுக்கு பழுதுபட்டால் உன் உறுப்பை கொடுத்த அவனுக்கும் உயிர் கொடு என்பதற்காகத்தான் அத்தனை உறுப்புகளையும் உள்ளுறுப்புகளையும் ஒன்றாக படைத்திருக்கிறானோ என்று கூட நான் நினைக்கிறேன். அப்படியானால் என்னுடைய கிட்னி நான் கொடுக்கணும், தானம் பண்ணணும்னு எனக்கு ஆசைதான். ஆனால் அது பழுதுபட்டிருந்தால் பயன்படாதே. அப்ப அந்த உள் உறுப்புகளை உள்நோக்கிய செயல்பாடுதான் தவம் என்றால் புறத்தே கொடுப்பது. அதனால்தான் ஈகை என்று சொன்னான். கையால் ஈகக்கூடிய அது கொடுக்கக்கூடிய ஒன்றாக புறத்தே நிகழ்கிறது. இது அகத்தே என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது சார், யாருக்கும் தெரியாது.
மருத்துவர் எவ்வளவு மருத்துவ தொழிலே ஒரு தவம், சாதாரணமான விஷயம் இல்லை சார். சகிப்புத்தன்மை, பொறுமை, நிதானம், தன்னை ஆளுகின்ற ஆளுமை பண்பு, தன்னுடைய சுய கட்டுப்பாடு, இவையெல்லாம் இருந்தால்தான், இன்னும் சொல்ல போனால் இன்னொரு உயிரை தன் உயிராக நேசிக்கிற உயர்குணம் இருந்தால்தான் அந்த மருத்துவ தொழிலுக்கே செயல்பட முடியும் என்றால் அதுதான் உண்மை. இன்னைக்கு இருக்கிற நிலைமை எவ்வளவு இருக்கு சார். கை நடுங்குது சார், குடிகாரன் வந்து நிக்கிறான், நடுங்குது, கை நிறுத்த முடியலன்றான். சொன்னாரு, உன் குடி கை நடுக்கத்தையும் நிறுத்திடுறேன், குடியை நிறுத்திடுறேன், கவலைப்படாதன்னார். சார் டாக்டர் சார், கை நடுங்கிறத மட்டும் நிறுத்துங்க போதும். ஏன்னா அவனுக்கு அது தேவையை நிறுத்தக்கூடாதுங்கிறான். மனக்கட்டுப்பாடு தான் தவம் என்றால் அந்த தவம் தான் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளுறுப்புகளையும் பாதுகாத்து தரும் என்றால் அந்த தவம் தான் செயற்கரிய செயல். தானம் என் பாக்கெட்ல இருக்கிறத கொடுக்கலாம் சார், போனா சார், ஆனா தானம் மட்டும் இல்லை ஒரு மனநிறைவை தரும்னு நினைக்கிறீங்களா? தவத்தில் இருந்து பாருங்கள், தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு பழகுங்கள். ஐம்புலனுடைய உணவு மட்டும் இல்ல, உணர்வுகளையும் கட்டுப்படுத்துங்க. ஏன்னா உணர்வு தான் மனிதனுடைய அத்தனை செயல்களுக்கும் காரணம். உணவு நோய்க்கு காரணமாக இருக்கலாம், அதை விட உணர்வு தான் மிக மிக காரணம் என்பதுதான் நான் சொல்லுகிற வாதம். ஏன்னா இன்னும் கூட ஒரு சின்ன விஷயம், சுகர் உலகத்திலே பொதுவான ஒண்ணு. ஒரு சுகர் ஏறாம இருக்கணும்னா ஒரு சுகர்காரன் இன்னொரு சுகர்காரங்கிட்ட பேசாம இருக்கணும். பேசாம இருந்தாலே ஏறவே ஏறாது சார். நீங்க பேசி பாருங்க, ஒரு 50வது ஏத்திட்டு தான் போவான் நமக்கு. ஏன்னா உணவை விட உணர்வு மிக மிக முக்கியமானது என்பதற்காக சொல்றேன். தானம் இருக்க சாதாரண கொடுக்கறது நல்லதுதான், அது ஒரு மனநிறைவை எந்த மனிதனுக்கு உண்டாக்கி இருக்கிறது நினைக்கிறீங்க? ஒரு பழைய நான் ஒரு கதை படிச்சேன். ஒரு ராஜா அப்படியே நகர்வலம் வராரு. நகர்வலம் வரும்போது ஒரு பிச்சைக்காரர் இருக்காரு. அந்த இடத்துல அவர் என்ன பண்ணாரு, இவன் ஏன் பிச்சை எடுக்கிறான்னு சொல்லி ஒரு வெள்ளி காசை கொடுத்தாரு. வெள்ளி காசை என்ன பண்ண, வாங்கும் போதே சாக்கடையில விழுந்துடுத்து. உடனே அவன் என்ன பண்ணான், அந்த சாக்கடைக்குள்ள இறங்கி அதை எடுக்கலான்னு போகும்போது மன்னர் தடுத்தாரு, போவாதப்பா, நான் தங்க காசே கொடுக்குறேன்னு தங்க காசை கொடுத்தாரு. அதை வாங்கிக்கிட்டவன் மறுபடியும் சாக்கடையில தேடுறதுக்கு போனான். அட என்னடா இது, உனக்கு தங்க பொற்காசுகளை நிறைய தரேன், ஒரு மூட்டையை தரேன்னு ஒரு பொன் முடிப்பே கொடுத்தாரு. அதையும் வாங்கினான். வாங்கின மறுபடியும் அவன் எண்ணம் போகலைங்க, அந்த வெள்ளிக்காசையே தேட போனான். என்ன இப்படி இருக்கிறானே, அதை தேடாதப்பா, சாக்கடையில காலை வைக்காத, உடம்பு கெட்டு போயிடும், பாதி ராஜ்யத்தை உனக்கு எழுதி வைக்கிறேன்னாரு. உடனே அவன் கேட்டான், அந்த பாதி ராஜ்யம் எனக்கு எழுதி வைக்கிறீரே, அந்த பக்கம் இந்த சாக்கடை வருமா? ஏன்னா மனிதனுடைய மனம் இருக்கிறதே, தானத்தை பொறுத்தவரையிலே எப்பொழுதுமே மனம் என்பது பக்குவப்படாது, இன்னும் எவ்வளவு வேணாலும் கொடு கொடுன்னு தான் வரும். அதனால்தான் உலகத்திலே எது நிறைவை தரும்னா கண் தானம் கொடு.
உறுப்பு தானங்களை கொடு. உறுப்பு தானங்களிலே அதிகமாக இந்திய திருநாட்டில் 23% உறுப்பு தானம் செய்யக்கூடிய தேசிய உறுப்பு தான விருதினை தமிழ்நாடு அரசாங்கம் தான் தொடர்ந்து பெற்று வருகிறது தான் ஒரு உண்மையான செய்தி. அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு அந்த உறுப்பு தானத்தை பண்றோம். உறுப்பு தானம் செய்யப்படுகிற போதுதான் ஒரு மனிதனுடைய உயிர் காப்பாற்றப்படுகிறது என்ற மன நிறைவு அவனுக்கு வருமானால், இதை செய்வதற்குத்தான் மிகப்பெரிய பக்குவம் வேணும்னா அந்த பக்குவம் அது ஒரு தவத்தின் அடிப்படையான ஒரு உணர்வு. ஏன்னா தன்னை மறுபடியும் சொல்ற, தன்னை கடுப்ப மகாத்மா காந்தி தவம் செய்யலையா? காட்டிலேயே உட்கார்ந்து தவம் பண்ணாரு நீங்க நினைக்கிற மாதிரி. மனக்கட்டுப்பாடே ஒரு தவம் தான். அதுக்கு அம்மா சொன்னாங்க, அதுக்கெல்லாம் மாதிரிதான் சூழ்நிலை கிடையாது, பரபரப்பான உலகத்துல அதெல்லாம் கிடையாது, இருக்கிறது தான் செய்யுது. பரபரப்பான உலகத்திலையும் இன்றைக்கும் தவத்தை நேசிக்கிற ஞானிகள் சாதுக்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இல்லையா? இல்லைன்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு கூட ஒருத்தன் ஓடி போய், சாமி நான் ஒரு மன நிம்மதி வேணும், எனக்கு என்ன வேணும், என்ன செய்யணும்னா, தவறில்லாத இடத்துக்கு போனா நம்ம நிம்மதி தானா வரும்னாரு. இன்னைக்கு அவனுக்கு பரபரப்பான உலகம்தான், கருவிகள் உலகம்தான், இல்லைன்னு சொல்லலை. எது தவம் தெரியுமா? வாழ்க்கையே சொல்றாங்கல்ல, ஒரு அம்மா சொல்லுது, நீங்க புருஷனா வந்தது எனக்கு பெரிய தவம் செஞ்ச புண்ணியங்க, நான் செஞ்ச தவம்னு சொல்றாங்கல்ல. ஒன்னும் இல்லை, அன்னைக்கு ஒரு அம்மா இலவை போட்டு சாதம் பரிமாறுது, சாதம் வச்சு சாம்பார் ஊத்துது, ஊத்து ஒரு வாய் எடுத்து பிசைஞ்சு வாயை வச்சான். சாப்பிடும் போதே சொன்னான், அடியே செல்லம் நல்லா தான் இருக்குது, இந்த முரட்டுக்கால படத்தை தயார் பண்ணாரு, டைரக்ட் பண்ணாரு பாரதி ராஜா, என்ன அருமையான டைரக்ஷன் தெரியுமான்னார். யோ தெரிஞ்சா பேசி, தெரியலாம் பேசாம வா, ஒழுங்கா சாப்பிடு. முரட்டுக்கால படத்தை டைரக்ட் பண்ணது பாரதி ராஜா இல்லை, எஸ்பி முத்துராமன் தான் பண்ணாரு. தெரியாம பேசுற, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறடி செல்லம், இந்த சாம்பார்ல உப்பு போடணுன்றதை மட்டும் ஏண்டிமா மறந்தேன்னா. இப்ப அந்த அம்மா சொல்லுச்சு, உன்னை நான் புருஷனா பெறறதுக்கு நான் பண்ண தவமியா, அதுவும் பூர்வ ஜென்ம தவமியான்னு சொல்லுது. இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, பூர்வ ஜென்ம தவம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. தவம் என்பது சார் என்னுடைய கடமைகளை நான் சரியா செய்யறதே தவம் தான். நான் ஒழுக்கமாக இருந்து சுயக்கட்டுப்பாட்டை நான் மேற்கொள்ளுவதே தவத்தினுடையதுதான். அதனால்தான் பாத்தீங்கன்னா எல்லா தவ ஒரு தனி மனிதனுடைய தவம் பிரபஞ்சத்தினுடைய நன்மை, ஒரு தனி மனிதனுடைய தவம் பிரபஞ்சத்தினுடைய நன்மை என்பதைத்தான் இந்த இடத்துல நாம பார்க்கிறோம். அன்பு சகலத்தையும் தாங்கும் என்பதுதான் பைபிளினுடைய வசனம். அன்பே தவம் என்பதுதான், அன்பே தவமாகிறது என்பதுதான் மகாகவி பாரதி சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அதனாலதான் செய்க தவம் செய்க தவம்னு சொல்றார். அப்ப அந்த தவத்திற்கு எது காரணம் என்றால் அன்பு. தானமும் தர்மமும் தவமும் வாய்க்க பெற்றால் தான் வாழ்க்கை முழுமை என்றால், தானம் அதுக்கு ஒரு செய்யறதுக்கு ஒரு பொருள் வேணும், தர்மம் அதுக்கு ஒரு இடம் வேணும். தானத்தையும் தர்மத்தையும் வழக்கமாக்கிக் கொள்வதுதான் ஒரு மனிதனுடைய தவம் என்று மற்ற ஞானிகளெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் நாம் சீர்தூக்கி பார்க்கிற போது, மாண்புமை நீதி அரசர் அவர்களே, ஒரு வாழ்க்கையில ஒரு ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன்.
ஒரு மருத்துவ மற்ற தொழில்களை விட மருத்துவ தொழில் என்பது ஒரு உயிரை இறைவன் படைக்கிறான், அந்த உயிரை மருத்துவர் காக்கிறார், பாதுகாக்கிறார். அது கடவுள் சமம், கடவுளுக்கு சமமான ஒரு செயல் என்பதை அதை ஒரு தவ வாழ்க்கையிலே அவர் நின்றால்தான் ஒரு உலகத்திலே மற்ற உயிர்களை அவரால் நேசிக்க முடியும். அவன் அந்த அவருடைய துன்பங்களையும் தன் துன்பமாக எடுத்துக்கொண்டு அதற்கு ஒரு மாற்று மருந்தை அவரால் முழுமையாக தர முடியும். மாண்புமிகு நீதியரசர் அவர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய உலகம் எப்படிப்பட்டதென்றால் வருகிற பேஷண்ட்டை கூட அந்த தவ உணவோடு அவர் பாதுகாத்தாதான் முடியும். ஒன்னில்ல, ஒரு அம்மா வயசான அம்மாவுக்கு சுகர் டெஸ்ட் பண்ணாங்க, இன்சுலின் கொஞ்சம் கூட ஒரு வேளை போட வேண்டியது இருக்குதுன்னாங்க. அந்த அம்மாவுக்கு கோபம் வந்துருது, சார் என்ன சார் நான் மருந்து போட்டு போட்டு இதுவாயிடுச்சு, சாகிற வரைக்கும் போடணுமா அப்படின்னு கேட்டது. டாக்டர் சொன்னார், வாழற வரைக்கும் போடுமான்னாரு. இப்போ பக்குவமான வார்த்தைகளை கூட கோபப்படாமல் குணமாக மாற்றி சொல்லக்கூடியது கூட மனக்கட்டுப்பாடு வேணும். அவரும் கோபப்பட்டான்னு வச்சுங்க, அங்க நடக்கிறதே வேற. அதனால உணர்வுகளை அடக்கி, ஏன்னா சில சமயத்துல உணர்ச்சி மேலிட்டு போச்சுன்னு உணர்வு கோபமா மாறிச்சுன்னு வச்சுங்களேன், வார்த்தைகள் தடுமாறும் இல்லை. ஆபரேஷனுக்கு பிறகு நான் எப்படி இருப்பேன் டாக்டர்னு ஒருத்தன் கேட்டான், நீ எப்படி இருப்ப அப்படின்னாரு. அவன் நல்ல நிலைமை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அதனால அந்த உணர்வுகளை பக்குவப்படுத்துவது மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, உயிர் காக்கும் செயலை கையில் வைத்துக் கொண்டிருக்கிற மருத்துவர் ஒவ்வொருவருமே தவத்தில் சிறந்தவர்களாக இருந்தால்தான் அது சாத்தியமாகும் என்பதனால் செயற்கரிய செயல் என்பது தானம் கொடுத்து விடலாம், ஆனால் இந்த கொடுப்பதற்குரிய மனதை தருகிற தவம்தான் மிகப்பெரிய செயற்கரிய செயல் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அருமையான பல தகவல்கள், தவத்துக்கு புதிய விளக்கங்களை ஐயா அவர்கள் வழங்கினார்கள். இப்போ தானம் அணியினுடைய அந்த நிறைவான கருத்துக்களை டாக்டர் பர்வீன் சுல்தானா அவர்கள் வழங்க வருகிறார்.